Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone 9943299940.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
அன்பான வணக்கம்.
வணக்கம்.
ஒட்டுமொத்தமாக இத்தனை காலம் கடந்துட்டோம், இந்த 4 கட்டத்தை கடந்துட்டோம். 5வது கட்டத்தை நோக்கி போகும்போது திடீர்னு கெஜ்ரிவால் வந்த பிறகு அவர் வைக்கிற சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுல வந்து நிறைய விஷயங்கள் சொல்றாரு. பள்ளிக்கூடம் வந்து நாங்க ரொம்ப மிகப்பெரிய அளவுக்கு கட்டமைப்பு செய்வோம், மருத்துவம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கட்டமைப்பு செய்வோம், இதெல்லாம் இலவசமாக கொடுப்பதற்கான வாய்ப்பா இருக்கு, நாங்க தான் ஆட்சியில உட்கார போறோம் அப்படின்னா அடிப்படை தேவைகள் என்னவோ அதெல்லாம் பூர்த்தி செய்வதற்கான வாதங்களை முன் வச்சு பேசுறாரு.
ஒன்று, அவங்க ஆட்சி வர போறது இல்லை. ரெண்டு, அது ஏற்கனவே இலவசமாக தான் இந்தியா முழுக்க இருக்கு.
இல்ல
பள்ளிக்கூடம் எங்க இலவசமா இல்லை?
அது எல்லாருக்கும் எல்லா இடத்துக்கும் எல்லாருக்கும் போய் சேருதா அப்படின்னு ஒரு கேள்வியை வச்சுட்டு அவர் சொல்றாரு,
மருத்துவம் எங்க இலவசமா இல்லை? எல்லா இடத்துலயும் இருக்கு. தமிழ்நாட்டுல இலவசமா இருக்கு. அவன் நீங்க போய் மருத்துவத்துக்கு நீங்க தான் போய் சேரணும். மருத்துவமனை வந்து உங்களுக்கு வந்து சேராது. உங்களுக்கு உடம்பு முடியலன்னா நீங்க போய் சேரணும்.
வசதிகள் எல்லாருக்கும் போய் சேருதா?
இந்தியாவிலேயே ஆகச்சிறந்த மருத்துவமனைகள் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்தியாவிலே ஆகச்சிறந்த மருத்துவமனைகள், இந்தியாவில் அதிகமான எய்ம்ஸ்கள் நாளொரு இந்தியாவிலே ஒரு எய்ம்ஸ் தான் இருந்த நிலைமை 75 வருஷமா நம்ம பார்த்தோம். இப்ப மாநிலந்தோறும் எய்ம்ஸ் உருவாகிட்டு இருக்கு. அப்ப இது வசதிகள் கூட்டிருக்கா இல்லையா? கல்வி திட்டத்துல கல்விக் கொள்கையை 35 வருஷம் கழிச்சு கொண்டு வந்து ஒரு புரட்சிக்கு வித்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி பண்ணிருக்காங்களா இல்லையா? ரெண்டாவது பாயிண்ட், அவங்களுடைய பள்ளிக்கூடம் சூப்பரா இருக்குன்னு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க. தமிழக முதலமைச்சரும் திரு அன்பில் மகேஷ் அமைச்சரும் போயில அங்க போயிட்டு வந்து திரு அன்பில் மகேஷ் அடுத்த முறை பார்த்தா தனிப்பட்ட முறையில அது கேளுங்க, ஏன்னா டெல்லி பள்ளிக்கூடம் சூப்பரா, தமிழ்நாட்டு பள்ளிக்கூடம் சூப்பரா, நீங்க வேற ஏதோ காமெடி பண்ணாங்க நான் போய் மாட்டிக்கிட்டோம் சொல்லி சொல்லுவார்.
அதனாலதான் அந்த கேள்வியை வச்சேன். டெல்லியில அங்க இருக்கே,
தமிழக அரசு பள்ளிகள் சொல்லல, பள்ளிக்கூடம் ஒரு சிஸ்டம் நான் சொல்றேன். தமிழக அரசு பள்ளிகள் சொல்லல, தமிழ்நாட்டுல கல்வி சிஸ்டம் டெல்லியில அவன் காட்டுறதை விட 10 மடங்கு பிரமாதமா இருக்கு. அவர் வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டே இருக்காரு. அது போலின்னு போயிட்டு வந்த பிறகு இவங்களும் நம்பி தான் போனாங்க. இப்போ டெல்லி மாதிரி பள்ளிகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், அது வேற மாதிரி பள்ளிகளா இருக்குன்னு தெரிஞ்சு பேசாம வந்துட்டாங்க.
அதனால கெஜ்ரிவால் சொல்றதுனால இது வந்து எடுபடுறதுக்கான வாய்ப்பு இல்லை.
அது ஒண்ணு, அவர் ஆட்சிக்கு வரப்போறது இல்லை. ரெண்டு, இலவசம் ஏற்கனவே இருக்குது. மூன்று, பாஜக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ரெண்டு தரப்புலையுமே வைக்கும்போது அரசியல் அமைப்பு சட்டத்தை மையப்பொருளா வச்சு தேர்தல் பிரச்சாரத்தை சந்திக்கிறாங்க, நம்ம பார்க்கிறோம் அதை. அதுல நேற்று ஒடிஷாவில் நடந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன்.
அரசமைப்பு
ராகுல் காந்தி பேசும்போது சொல்றது, அரசியலமைப்பு சட்டத்தை கிழித்தெறிய விட மாட்டோம், மக்களாக இருந்தாலும் சரி காங்கிரஸும் சேர்ந்து இது போராடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பாஜகவும் சொல்லுது, காங்கிரஸ் மேல நம்பிக்கை இல்லை, எழுதி தர வேண்டும், இடஒதுக்கீட்டை வந்து நம்ம வந்து மத ரீதியில செய்ய மாட்டோன்றதை எழுதி தரணும் அப்படின்னு சொல்லி பிரதமர் பேசுறார். ஏன் அரசியலமைப்பு சட்டத்தை அந்த மையப்பொருளா வச்சே பிரச்சாரத்துல கடந்து போறதுக்கு
காங்கிரஸ் கட்சி அரசமைப்புல மத ரீதியான இடஒதுக்கீடை கொண்டு வராது. ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வர மாட்டாங்க. சரிங்களா? அவங்க ஆட்சிக்கு வர மாட்டாங்க, அதனால கொண்டு வர மாட்டாங்க. அது முடிஞ்சு வச்சுக்காது. அவங்க ஆட்சிக்கு அவங்க வரப்போறதே இல்லைன்ற அப்புறம் சார் நீங்க அத்தைக்கு சித்த மீசை முளைச்சாங்கன்னா மீசை முளைக்காதுன்ற அப்புறம் மீசை முளைச்சான்னா சித்தப்பாவா தாத்தாவா அப்புறம் மீசை முளைச்சன்னைக்கு பேசுவோம்.
இல்ல வந்தா கொண்டு வந்துருவாங்கன்னு சரி,
அவங்க ஆட்சிக்கு வரப்போறல ஒண்ணு. ரெண்டாவது, அவர்கள் செய்யக்கூடியவர்கள். கர்நாடகாவிலையும் ஆந்திராலையும் ரெண்டுலையுமே ட்ரை பண்ணியிருக்காங்க. அவர்கள் மாநில ஆட்சியில் இருக்கும்போது பண்ணியிருக்கிறாங்க. திமுக தமிழகத்தில் பண்ணியிருக்கு. அப்ப அந்த கூட்டணி தமிழ்நாட்டில் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கு. தமிழ்நாட்டில் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கு, 3% உள்ஒதுக்கீடு இருக்குது. தயவுசெய்து நீங்க போய் செக் பண்ணிக்கோங்க. ஆந்திராவில் ட்ரை பண்ணாங்க, நீதிமன்றம் கண்டிச்சது. கர்நாடகாவில் இப்போ உள்ஒதுக்கீடு வச்சிருக்கிறாங்க. அடுத்து என்ன பண்ண போறாங்க நம்ம பார்ப்போம். ஸோ அவர்கள் செய்யக்கூடியவர்கள். மத ரீதியான இப்போ ஒரு பாயிண்ட், முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு செய்வாங்களான்னா செய்யக்கூடியவர்கள், செய்ய வாய்ப்பு இருக்கான்னா வரமாட்டாங்க, அதனால் செய்ய மாட்டாங்க. ரெண்டு. மூன்றாவது, இந்த மத ரீதியான இடஒதுக்கீடு வேண்டாம் வேண்டுமா என்பதை அம்பேத்கர் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அவர் இதை ஆதரிச்சிருக்காருன்னு கேளுங்க. அம்பேத்கர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அரசமைப்பு அசம்பிளியும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. எல்லோரும் சேர்ந்து சமுதாய ரீதியா பின்தங்கி இருந்த பட்டியலினத்தோருக்கு நம்ம இடஒதுக்கீடு கொடுக்கறது தான் சரியா இருக்குமே தவிர மத ரீதியா கொடுக்கறது நியாயமா இருக்காதுன்னு தீர்மானம் பண்ணி வந்தாங்க அந்த டிசிஷனுக்கு. சரிங்களா? ஒருத்தர் எடுத்த தன்னிச்சை முடிவு இல்லை, நேரு எடுத்த முடிவு இல்லை. அம்பேத்கர் தலைமையில அரசமைப்பு கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி எடுத்த யுனானிமஸ் டிசிஷன். அதுக்கு கூடாதுன்னு அதுக்கு எதிராக இப்ப நீங்க சிந்திச்சீங்கன்னா அரசமைப்புக்கு எதிரி யார்?
மத ரீதியில இருக்கக்கூடாதுன்னு
ஒண்ணு, அரசமைப்பை வந்து பிஜேபி நாளைக்கு வந்து திருத்தணுங்கிறது இல்லை, ஏற்கனவே திருத்திட்டாங்க, நிறைய முறை திருத்திட்டாங்க. காங்கிரஸ் கட்சி 70 முறை திருத்திருக்கு. நீங்க என்ன திருத்தலன்னு புதுசா வந்து திருத்திடுவாங்க திருத்திடுவாங்க திருத்திடுவாங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
அதுதான் ஏன் அதை மையப்பொருளா வச்சு பேசணும், எதனால்
மக்களுக்கு தெரியாது, மக்கள் அறியாமல் இருப்பார்கள். அதை நம்ம மிளகா அரைப்போம். கான்ஸ்டிடியூஷன்ல சோசியல் பிஜேபி வந்து கவுண்டர் கொடுக்குது, காங்கிரஸ் வந்து சொல்லுது, அதுக்கு பிஜேபி கவுண்டர் கொடுக்குது.
அப்படின்னு ரெண்டு கட்சியும் நினைக்குதோ?
அரசமைப்பை கிழிச்சிருவாங்கன்னு யார் சொல்றா? அப்ப கிழிக்க மாட்டோம்னு அவங்க சொல்றாங்க. சரிங்களா? அரசமைப்பு மாற்றம் பத்தி பேச்சே இல்லை. இன்னொன்னு தெரியும், அரசமைப்பு நான் ஏற்கனவே சொல்லல, ஆட்சிக்கு வந்த முதல் நேரு கவர்மெண்ட்லேயே அரசமைப்பு மாற்றப்பட்டது. இந்திரா காந்தி பீரியட்ல அரசமைப்பு மாற்றப்பட்டது. எமர்ஜென்சி கொண்டு வந்து கேலி கூத்தாக்கப்பட்டது. சோசியல்ங்கிற வார்த்தை அரசமைப்புல இருந்துச்சா? செக்குலர்ங்கிற வார்த்தை அரசமைப்புல இருந்துச்சா? 49 நவம்பர் 26 நம்ம வந்து அரசமைப்பை ஏற்கிறோம். 1949 இருந்துச்சா? 50 இருந்துச்சா? 60 இருந்துச்சா? 70 இருந்துச்சா? 76 கொண்டு வரீங்க. 25 வருஷம் கழிச்சு உள்ள திணிக்கிறீங்க. யார் கொண்டு வந்தா? அப்ப அவங்களுக்கெல்லாம் தெரியாது, நேருக்கு தெரியாது, ராஜேந்திர பிரசாத் தெரியாது, உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சதா? அப்ப நீங்க எமர்ஜென்சி அதையும் வந்து ஜனநாயகபூர்வமா கொண்டு வந்தீங்களா? அந்த சோசியலையும் செக்குலரையும் உள்ள கொண்டு வந்தீங்களே, ஓட்டெடுப்பு நடத்தி அரசமைப்பு திருத்துறது, அரசமைப்பை ஆதரிக்குது, திருத்தலாம் அப்படின்னு சொல்லுது.
ஆமா ஆமா, காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி திருத்தலாம்ன்றது அதுல இருக்கு.
சரிங்களா? மாத்துங்க. அப்படி திருத்துறதுக்கு நீங்க ஓட்டெடுப்பு நடத்துனீங்களா? சோசியல் செக்குலர் எப்படி கொண்டு வந்தீங்க? கல்வி வந்து மாநில பட்டியல் இருந்துச்சு, அது எப்படி பொதுப்பட்டியலுக்கு மாத்துனீங்க? செஞ்சது யாரு? இன்னைக்கு வரைக்கும் நம்ம நீட் உள்பட அத்தனை விஷயத்துல கத்திக்கிட்டு இருக்கோமா இல்லையா? இதற்கு காரணம் யாரு? அத்தனையும் செஞ்சது காங்கிரஸ்.
நீங்க பேசுறீங்க அரசமைப்பு மாத்திடுவாங்க தேத்திடுவாங்கன்னு. செஞ்சது யாரு?
சாதிவாரி கணக்கெடுப்பு எப்படி பாக்குறீங்க?
உங்கள் இன்னைக்கு நீங்க அந்தந்த ஸ்டேட்ல பண்றது யாரு?
செய்தே தீருவேன்னு சொல்றாரு.
டாக்டர் ராமதாஸ் 100 முறை சொல்லிட்டார். பாஸ் பீகார்ல பண்ணிட்டாங்க, கர்நாடகால பண்ண போறேன்னு சொல்லிட்டாங்க. இங்க உங்களுக்கு பண்றதுக்கு என்ன சார் தடை? மாநிலங்களே பண்ணலாம்ல. நான் ஆட்சிக்கு வந்து பண்ணுவேன் சொல்லி நீங்க இருக்கிற ஆட்சியிலே பண்ணுங்க, யார் தடை? ரைட். ரெண்டாவது வந்துட்டீங்க, ஜாதி வாரி கணக்கு நடத்திட்டீங்க, நடத்தி என்ன செய்ய போறீங்க? நடத்தி என்ன செய்ய போறீங்க? பட்டியலத்துக்கு வந்து 15% இடஒதுக்கீடு குறைச்சிருவீங்களா? பழங்குடியினருக்கு 4% கூட்டிடுவீங்களா? மிகவும் பிற்படுத்தப்பட்டவருக்கு 8% குறைச்சிருவீங்களா? தொட முடியுமா உங்களால? தொட முடியுமா?
இதுவும்
ஒரு பாமகவுல ஒரு அவருடைய கோரிக்கையா இருந்த வன்னியர்களுக்கான உள்ஒதுக்கீடு கை வச்சே இன்னைக்கு படாபாடுபட்டு இருக்கீங்க. அதிமுக தோத்ததே அதனாலன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு ஓடிட்டு இருக்கு. 10.5 கொடுத்து மாட்டிக்கிட்டாங்கன்னு அதிமுக இன்னைக்கு வரைக்கும் சிரமப்பட்டு இருக்கு. அந்த இடஒதுக்கீடு தான் காரணம். அப்படி திமுக அரசு இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வரக்கு முயற்சியே பண்ண மாட்டேது. அவர் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நினைக்கிறேன், அப்ப சொன்னாரு தமிழக முதலமைச்சர், அப்ப எதிர்கட்சியில் நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க இடஒதுக்கீடு கொடுப்போம்னாரு. இன்னைக்கு வரைக்கும் 3 வருஷம் ஆச்சு கொண்டு வரல. அப்ப அதிமுக வந்து அப்படி ஒரு பேச்சு கொண்டு வந்து காலி பண்ணிருச்சு, மாட்டிக்கிடுச்சு. திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷத்துக்கு கொண்டு வர முடியல. ஏன் கொண்டு வர முடியல? அப்ப நீங்க இந்த ஜாதிவாரி இடஒதுக்கீடு கொண்டு வந்து என்ன செய்ய, ஜாதிவாரி கணக்கு நடத்தி என்ன செய்ய போறீங்க? திமுகவும் சொல்லுது ஜாதிவாரி கணக்கு நடத்தணும், நடத்த வேண்டிதானே. காங்கிரஸ் சொல்லுது ஜாதி நடத்த வேண்டிதானே. பீகார்ல ஜாதிவாரி இடஒதுக்கீடு வந்துருச்சு, பண்ணிட்டாங்களா?
நடத்திட்டாங்க.
பீகார்ல என்ன மாறிடுச்சு? பீகார்ல என்ன எழுச்சி புரட்சி வெடிச்சது சொல்லுங்க சார். இது முழுக்க ஏமாத்துற வேலை. இதனால எந்த பலனும் கிடைக்க போறது இல்லை.
அரசியல் ஆதாயத்துக்காக சொல்றதா மட்டும்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பார்க்கணுமா?
வெறும் அரசியல். அதுல ஒருத்தர் கூட, நான் சொல்றேன், இதை பட்டியலினத்துக்கோ பலன் ஒருத்தர் கூட பலன் கிடைக்க போறது இல்லை. நான் ஒரு பேச்சு சொல்றேன், நாங்க ஜாதி வாரி கணக்கு நடத்துவோங்க, அதற்கேற்ற மாதிரி இடஒதுக்கீடை மாத்துவோம் சொல்லுங்க. சொல்லுங்க. நீங்க ஜாதி வாரி கணக்கு நடத்த பாதி சொல்றீங்களே, மீதி ஏன் சொல்ல மாட்டீங்க?
இல்ல, அதை சொல்லிட்டு அப்பதான் யார் யார் எவ்வளவு இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாதான் அவர்களுக்கான தேவைகள் பூர்த்தி செய்யப்படும்.
சூப்பருங்க, சூப்பருங்க. அதற்கு அவர்கள் தேவை பூர்த்தி செய்யணும்ல. தேவையில அடிப்படை தேவைதான் இடஒதுக்கீடு. நம்ம இடஒதுக்கீடு போது இன்னைக்கு நீக்கிற பத்தி யாரா பேச முடியுமா? யாரா அப்ப இடஒதுக்கீடு வேணும் எல்லாரும் குரல் கொடுக்குறாங்கல்ல.
ஆமா,
அப்ப நான் என்ன சொல்றேன், காங்கிரஸ் கட்சி சொல்லட்டும், நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீடை மாற்றுவோம்
அப்படி அந்த இடத்துலயும் சொன்னதா தெரியவே இல்லை.
சொன்னா வாங்குவாங்க அடி, இருக்கிற 50 சீட்டும் கிடைக்காது.
அதன் காரணமாக தான் வெறும் சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும் சொல்றாங்க.
வெறும் ஓட்டு, வெறும் அரசியல், வேற ஒண்ணுமே கிடையாது. பண்ணி என்ன செய்வீங்கன்னு கேளுங்க. நானும் சொல்றேன், நீங்க சொல்றீங்க நான் போய் வந்து ஒரு 1000 கோடி ரூபாய் சம்பாதிக்க போறேன் அப்படின்னு சொல்றீங்க. சம்பாதிச்சுன்னு கேட்கிறேன், பதிலே இல்லையே. சம்பாதிச்சு வீடு வாங்குவேன், ஏழைகளுக்கு கொடுப்பேன், பொண்டாட்டி கொடுப்பேன், நான் சந்தோஷமா இருப்பேன், ராஜாவாவேன், நிலம் வாங்க, ஏதோ என்ன செய்ய போற, பதில் இல்லையே.
வெளியிருந்து பாஜக விமர்சனம் பண்றதை தாண்டி உள்ளே இருந்து பாஜகவுடைய மூத்த தலைவராக இருக்கிற சுப்பிரமணிய சுவாமி சமீபத்தில் சில தினங்களுக்கு முன்னாடி செய்தியாளர்கள் சந்திக்கும் போது சொல்றாரு, மீண்டும் பிரதமராக மோடி வரதுக்கான வாய்ப்பு இல்லை, காரணம் எனக்கும் அதுல விருப்பம் இல்லை, கட்சியும் அப்படி விட்டுறாது, சேர்ந்து முக்கியமான தலைவர்கள் சேர்ந்து வாக்கெடுப்பு நடத்தி தான் அதை கொண்டு வருவாங்க அப்படின்றத சொல்றாரு. 4000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்திய பூமி சீனாவசம் இருக்கிறது அப்படின்லாம் சொல்றாரு. இதை பத்தியெல்லாம் யாரும் சொல்றதே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இதையெல்லாம் எப்படி பார்த்துக்கிறது?
சுப்பிரமணிய சாமி அவர்கள் வந்து பாஜகவால ஓரங்கட்டப்பட்ட தலைவராக மாறிட்டார். இன்னைக்கு பாஜகவோட மூத்த தலைவர் நம்ம எல்லாருமே சொல்லிக்கிடுவோம்.
இப்படிலாம் பேசுறதுனாலயா?
இல்ல முதல்ல இருந்தே அவருக்கு வந்து ஒரு முறை ராஜ்யசபா எம்பி கொடுத்தாங்க, அதோட முழுக்க முடிஞ்சிருச்சு. அவருக்கு வீடே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
அவர் வீட்டுக்கு சுப்ரீம் கோர்ட்டு போனார்.
அதோட விரக்தியில பேசுறாருன்னு எடுத்துக்கணுமா? அப்போ
நான் அதெல்லாம் சொல்லவே மாட்டேன். நீங்க பாஜக மூத்த தலைவர்னு சொன்னதுனால இப்ப பாஜக என்ன பொசிஷன்ல அவர் வச்சிருக்குங்கிற கட்சி அவரை கைவிட்டுருச்சு. கட்சி அவரை விட்டுட்டு அவர் ஓரமா இருக்கணும்னு சொல்லி அவர் நம்ம வந்து எதுவும் பண்ண வேண்டாம், சீனியரு, இந்த ஐடியாலஜியில் ரொம்ப நெருக்கமானவர், இந்த சித்தாந்தத்துக்கு ஏற்றவர், அதனால அப்படி பேசாம விட்டாங்க, அவ்வளவுதான். அவருக்கு வந்து ஆதரவும் கிடையாது, எதிர்ப்பும் கிடையாது. அவர் ஓரமா தனி நபராக தான் இன்னைக்கு இருக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, நரேந்திர மோடி அவர்கள் வரமாட்டார்னு சொல்றது அவருடைய தனிப்பட்ட உணர்வு, தனிப்பட்ட விருப்பம். That is not going to happen. அது ரொம்ப தெளிவாக பேசி அவர்களே பிரதமர் யாருன்னு சொல்லி நடந்துகிட்டு இருக்க விஷயம். இன்னைக்கு இல்லை, 2014லயே 2014 ஒருத்தர் எதிர்த்தார், சுப்பிரமணிய சாமி இல்லை, அத்வானி, எல்கே அத்வானி அவர்கள் 2014 எதிர்த்தபோது ஒரு முறைக்கு 2 முறை ராஜினாமா பண்ணார். அத்வானி அவர்கள் பாஜக வரலாற்றிலேயே 6 மாசத்துக்குள்ள 2 முறை ராஜினாமா பண்ணார். 2 முறையும் இந்த பாரத பிரதமராக நரேந்திர மோடிங்கிற வேட்பாளர் முன்னிறுத்தினார். 2 முறையும் சம்மதிச்சார். அப்புறம் அவருக்கே பாரத ரத்னா கொடுத்தாங்க. அதனால வந்து இதெல்லாம் நடக்க போறதே இல்லை, இது ஒரு கற்பனை. சைனாவுடைய ஆக்கிரமிப்பு நிலங்களை பத்தி நம்ம பார்க்கணும், நமக்கு தெரியாது. எனக்கு பிஜேபிங்கிற கட்சியை தாண்டி இந்த நாட்டுடைய இராணுவத்தின் மீது நம்பிக்கை இருக்கு. சரிங்களா? அவங்க வந்து இப்படிப்பட்ட அளவுக்கு லேண்டை இந்த 10 வருஷத்துல விட்டுட்டு உட்கார்ந்துருக்க மாட்டாங்க. அதை அவங்க அவமானமா நினைப்பாங்க நான் நினைக்கிறேன். நான் இராணுவத்துடைய கேரக்டரை நான் வந்து இந்த 75 வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். அவர்கள் வந்து அது பங்களாதேஷ் போரா இருக்கட்டும், அது வந்து கார்கில் போரா இருக்கட்டும், சைனாவுக்கு எதிரான போரா இருக்கட்டும், பாகிஸ்தானுக்கு எதிரான போரா இருக்கட்டும், அங்கே எல்லாத்துலேயுமே நீ விடு நான் அவனை முடிச்சுட்டு வந்துடுறேன்னு தான் கிளம்பியிருக்காங்க. ஜெயிச்சோம் தோத்தோம் அப்புறம், சரிங்களா? நேரு காலத்துல நான் வந்து யாருடைய ஆட்சி காலம்னே பேசுறேன், நான் ராணுவத்தை பேசுறேன். இவர்கள் நீ விடு நான் முடிச்சுட்டு வந்துடுறேன்னு தான் கிளம்பியிருக்காங்களே தவிர பாஸ் அவன் அடிக்க வரான் பாஸ் ஓடின வரலாறு நமக்கு கிடையாது. இது வந்து சுதந்திர காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம ராணுவம் வந்து அப்படி வந்து வீரத்தின் விளைநிலமாக நின்றுட்டு இருக்கு.
ஆமா, கட்சி பேதமின்றி எல்லா இந்திய குடிமக்களுக்கும் தேவை.
அப்ப அவங்க வந்து ஒரு 30,000 சதுரடி எடுத்துட்டாங்க அப்படின்னு அவங்க வேடிக்கை பார்த்தாங்கன்னா நம்ம தயாரா இல்லை. ஆனாலும் நமக்கு தெரியாதுங்கிறது ஹானஸ்டான பாயிண்ட். இதான் நீங்க 40,000 அடி பார்த்தீங்கன்னா, நான் 60,000 அடி பார்த்தேன்னா 10,000 நமக்கு தெரியாது. பாரத பிரதமர் தெளிவா சொல்றார், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெளிவா சொல்றார், உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்றார். இவங்க மூணு பேருமே பாலிடிக்ஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, மூணு பேருமே அரசியல்வாதி தானே சார், மூணு பேருமே அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட நான் இந்த ராணுவத்தை நம்புறேன். அதனால இது மாதிரி எதுவும் போயிருக்காது. நம்ம சீனா நோண்டிக்கிட்டே இருக்கும். அது எப்பயும் அருணாச்சல பிரதேசமே ஏன் இதுன்னுது, சீனா நோண்டிக்கிட்டே இருக்கும், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது திபேத் வந்து என்னோடதுங்க, அருணாச்சலம் இது எல்லாமே நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க சீண்டக்கூடியவர்களானா ஆமா. ஆனா நம்முடைய நிலம் பறி போய் விட்டதா, அதாவது 60கள் 70கள் இருந்த மாதிரி இல்லாம இப்போ வேற ஒரு 40,000 சதுரடி போயிருச்சான்னு எனக்கு அதில் நம்பிக்கை வரல.
அது நிலையான ஆட்சி இருக்கும் பட்சத்துல தான் நாடு வந்து வலுவாக இருக்கும். அப்பதான் வந்து இராணுவ கட்டமைப்பு நல்லா இருக்கும், தேசம் பாதுகாக்கப்படும் அப்படின்றத பிரதமர் பல சமயங்கள் சொல்றார். அப்படி இருக்கும்போது இப்ப நிலையற்ற ஆட்சி அவங்க வந்தாங்கன்னா இந்த அளவுக்கு கையாள மாட்டாங்கப்பா அப்படின்றதான் பொருள் வருது. அப்படி இருக்கும்போது ஒரு 4000 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு சீனா எடுத்துக்கிச்சு அப்படின்னா ஒரு அச்சம். இந்த பக்கம் நீங்க இதை தானே சொல்றீங்க, தேசத்தை வலுவாக கட்டமைப்பதற்கான சக்தி எங்களுக்கு தான் இருக்குன்னு போது நீங்க இருக்கும்போதே தானே இந்த ஒரு தவறு நடந்திருக்கு அப்படின்றத சுட்டி காட்டும் போது கொஞ்சம் கவனிக்க வேண்டியதா இருக்குல்ல. பேச முடியாது.
4000 சதுரடி போயிருச்சு நீங்க நினைச்சதுனால நீங்க சதுர கிலோமீட்டர் வச்சுக்கோங்க, 1000 கிலோமீட்டர் வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சதுர கிலோமீட்டர்
அது போச்சுன்னு நீங்க நம்புறாலும் நான் போச்சுன்னே நம்பலையே, அப்புறம் நான் எப்படி சொல்லுவேன்? போச்சுன்னு யார் சொன்னா நீங்க சொல்லுங்களேன்?
ராணுவத்தின் சுப்பிரமணிய சுவாமி சொன்னதுனால தான் நான் அதை குறிப்பிட்டு கேட்கிறேன்.
இல்ல, அவர் சொல்றாரு, நான் தான் சொல்றேன். எனக்கு அதுக்கு மேல தாண்டி சில இன்புட்டுகள் தேவைப்படுது இல்லை. நான் வந்து நம்ம ராணுவம் சொல்லணும், இந்த நாட்டுடைய பிரதமர் சொல்லணும், உள்துறை அமைச்சர் சொல்லணும், பாதுகாப்புத்துறை அமைச்சர், யாருமே சொல்லும் போது ஒரு இன்னொரு ஒரு தலைவருடைய தனிப்பட்ட கருத்தாக நான் பார்க்கிறேன்.
400 அப்படின்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் 370 வரைக்கும் சொன்னீங்கல்ல. இப்போ முக்கியமான சில பகுதிகள் நம்ம எடுத்துப்போம், சில மாநிலங்கள்னு எடுத்துப்போம். இப்போ குஜராத்னா 26 இடம் இருக்கு, ராஜஸ்தான்ல 25 இடம் இருக்கு, கர்நாடகாவில் 28 இடம் இருக்கு. இதுல எனக்கு எண்ணிக்கை கிட்டத்தட்ட சொல்லுங்களேன், நான் கோத்து அந்த அளவுக்கு வருதான் நம்ம ஒரு கணக்கு பார்ப்போமே.
நான் அதை சரி தயாராக இல்லை. ஏன்னா நான் வந்து அந்த அளவுக்கு அங்கே ஹோம்ஒர்க் பண்ணல. நான் வந்து ஓவரால் ஒரு பெர்செப்ஷனை நான் பார்த்து வச்சிருக்கேனே தவிர ஸ்டேட் வைஸாக பார்க்கல. நீங்கள் வந்து பீகாரில் நீங்கள் வேற கணக்கு போடணும், மகாராஷ்டிராவில் வேற கணக்கு போடணும்.
அங்க ஒரு நம்பர்
நீங்கள் நான் தொகுதி மட்டும் பார்க்க முடியாது. ஏன்னா நேற்று வரைக்கும் நிதிஷ்குமார் வேற இடத்துல இருந்தார், இன்னைக்கு நிதிஷ்குமார் வேறையா வந்திருக்கிறார். மகாராஷ்டிரால ஏக்நாத் ஷிண்டே நேற்று வரைக்கும் சிவசேனாவோட இருந்தார், இன்னைக்கு வந்திருக்காரு. அதனால இந்த அரித்மெட்டிக்ஸ்லாம் எப்படி வருதுன்னு பார்க்கணும். நான் அதனால தான் நான் 400ங்கிற நம்பரே நான் ஏற்கலை. நான் வந்து இவங்க 330 தொற்றுவாங்க, ஏற்கனவே இருந்த விட பெரிய அளவில் வெற்றி பெற்றுவாங்கன்னு இவ்வளவுதான் நான் வருவேன். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன போல இந்த மாநிலங்களில் வெஸ்ட் பெங்கால்லேருந்து தமிழகம் வரைக்குமான மாநிலம் கூட வாங்குவாங்க. நீங்கள் தொகுதி வாரியாக போனால் அதுக்கு ஒரு மைக்ரோ ஸ்டடி பண்ணியிருக்கணும். நான் அந்த ஸ்டடி பண்ணலை.
அதனால அதுல துல்லியமா சொல்றதுக்கான இடம் வாய்ப்பு இல்லை.
நான் குத்துமதிப்பு சொல்றதுக்கு நான் கிளிஜோசியம் பண்ணல.
இந்த மாதிரியான விஷயங்களாவது பார்க்கலாம். நீங்க களப்பணி செஞ்சாதான் நீங்க சொல்ல முடியும், செய்யலை அதனால எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டீங்க. நீங்க குறிப்பிட்டு சொன்ன அந்த மேற்கு வங்கமா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், தென் மாநிலங்களா இருக்கட்டும், அதுலயாவது நீங்க கணிச்சு சொல்லலாமே.
ஏற்கனவே பெற்றதோட கூட போகிறோம். நான் தான் சொன்னேன், எல்லாத்துலேயுமே ஓட்டு சீட்டும் கூடும். அவங்களுக்கு வந்து எவ்வளோ வாங்கியிருக்காங்களோ அதோட கூடும். ஆந்திராவில் கூடும், தெலுங்கானாவில் கூடும், தமிழ்நாட்டில் கூடும், கேரளாவில் வாக்கு சதவீதம் கூடும், வெஸ்ட் பெங்காலில் சீட்டே கூடும். இது எல்லாமே ஒடிசாவில் சீட்டு கூடும், தெலுங்கானாவில் ஆந்திராவில் சீட்டு வாங்குவாங்க, இது எல்லாமே கூடும். 3ஆ 4ஆன்னு நான் கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணணும். நான் வந்து அது நம்ம சொன்னால் நம்ம சரியா இருக்காது. எனக்கு வந்து 17 எடுப்பாங்களா 19 எடுப்பாங்களா, நான் அங்கே உட்காந்துட்டு அந்த 40 தொகுதி பார்த்தா என்னால் சொல்ல முடியாது.
மேற்கு வங்கத்தில் 42 இருக்கு இல்லையா, அது ஒரு குறிப்பிட்ட இடம் மட்டும் எடுக்கலாம். 18 இடங்கள் வந்து கடந்த முறை அவங்க வெற்றி அடைந்த தொகுதிகளின் எண்ணிக்கை. இப்போ அந்த மேற்கு வங்கம்
சார், திரிணாமுல் காங்கிரஸை முந்திருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு யூகமா சொல்றேன்.
அதுதான் எனக்கு
நான் வந்து திரும்ப வந்து நீங்க வந்து அப்ப நீங்க போன நாளைக்கு வந்து நீங்க முந்துவாங்கன்னு சொன்னீங்க, முந்தலன்னு நான் சொன்னா ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா அதுல வந்து பாருங்க, வெற்றி தோல்வி பத்தி இப்ப நீங்க வந்து அண்ணாமலை ஜெயிப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒர்க் பண்ணணும்.
சரி.
அண்ணாமலைக்கு குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்க கூடாது, புரியுதுங்களா? அப்படி பார்க்கணும். அப்ப அண்ணாமலை அந்த ஃபீல்டு ஒரு தமிழ்நாட்டில் 39 தொகுதியில் நான் 32 தொகுதிக்கு மேல டிஎம்கே ஜெயிக்கணும். நான் இங்க ஃபீல்டு ஒர்க் இங்க தரையில நிக்கிறேன் நான். அப்ப நான் இல்லாம ஒரு குத்துமதிப்பு என்ன சொல்ல நியாயமா இருக்காது. எனக்கு தெரியலன்னு சொல்ல, நான் சொல்ல மறுக்கிறேன். I am not saying I don't know, I say I don't want to say. அது வந்து ஒரு யூகமா இருக்குன்னா யூகம் பண்ண விரும்பல. நான் வந்து ஒரு கணக்கு போடுறேன், தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது, தெலுங்கானாவில் எப்படி இருக்குது, ஆந்திரா. அப்ப எனக்கு தெரிஞ்ச கணக்குல ஒரு முடிவு வந்தா நான் சொல்றேன், சரியா தப்பா இறைவன் பார்க்கறான். ஆனா சொல்றேன், நான் கணக்கே போடாம நான் வந்து ஒரு ரிசல்ட் சொல்லுங்கன்னு சொன்னா நியாயமா இருக்காதுன்னு சொல்றேன்.
நீங்க சொல்றதை ஏத்துக்கிறேன். இல்ல அதுதான் இந்த மாதிரி சரியான தெளிவான முடிவு மட்டும்தான் மக்களுக்கும் தேவை. அதை தான் ஐபிசி தமிழ் எதிர்பார்க்குது. நீங்க சொல்ல மாதிரி எனக்கு அதுல முழுசா தெரியாம சொல்லக்கூடாது.
திரிணாமுல் காங்கிரஸை எண்ணிக்கை அடிப்படையிலும் பாஜக முந்தினால் நான் வியக்க மாட்டேன்.
ஒரு பேச்சுக்கு அவங்க 22 இவங்க 20ன்னு வந்துட்டா கூட நான் வியக்க மாட்டேன்.
எண்ணிக்கை கூடும்ன்றதுதான் உங்க கணக்கு.
எண்ணிக்கை கூடும், திரிணாமுல் காங்கிரஸை விட கூட கூடிடலாம்.
நிறைவா ஒரே ஒரு விஷயம் மட்டும், 30 இடங்களுக்கு குறையாம திமுக தமிழகத்துல வரும்னு சொல்லியிருந்தீங்க. அந்த எஞ்சிய எண்ணிக்கை மட்டும் யாருக்குன்னு ஒரு தடவை சொன்னீங்கன்னா,
மும்முனை போட்டியில யாருக்குனாலும் போயிடலாம். இதை நான் வந்து அதிகாரப்பூர்வமா நான் Chanakyaலுமே சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு பேச்சுக்கு
4 முனை போட்டின்னு எடுத்துக்கவே மாட்டோமா?
4 எங்க வந்துச்சு?
நாம் தமிழர் கட்சியும் உள்ள இருக்கிறாங்க, அவங்களுக்கும் தனி
இல்ல, அண்ணன் வந்து ஓட்டுக்காக தான் நிக்கிறாரு, சீட்டுக்காக நிக்கல.
சரி சதவீதத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும்.
பெருக்கிட்டே போறாரு. இது மக்களவை தேர்தல் பாருங்க, அவரால் சட்டமன்ற தேர்தலே வெல்ல முடியல, சரிங்களா? மக்களுடைய ஆதரவு அவருக்கு கூடிட்டே இருக்கு, மும்மடங்கா கூடியிருக்கு, 1.5 3.5 7, சரிங்களா? கூட்டிகிட்டே வந்திருக்கு. 16 19 21 கூட்டிட்டு 24ல சின்னமும் மாறினதுனால அது கூடுமான்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு. அந்த 7 அங்க நிக்குமோன்னு டவுட் இருக்கு, இல்லாட்டி கீழே போயிருமோன்னு டவுட் இருக்கு. ஏன்னா ஒன்னு இது மக்களவை தேர்தல், 2 அவர் யாரா தன்னை முன்னிறுத்தினாரு, இந்த திமுக அதிமுகவுக்கு மாற்றுன்னு முன்னிறுத்தினார்.
ஆமா,
அந்த இடத்துல இப்ப பாஜக நிக்குது. அப்ப வேற ஒருத்தர் வந்தபோது அந்த ரீப்ளேஸ்மெண்ட் எனக்கு அங்க தேவைப்படுமான்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு. சின்னம் மாற்றப்பட்டதும் மும்முனை போட்டிக்கு வேற ஒருத்தர் மூணாவது ஒருத்தர் ரெடி ஆனதும் அவர்களுடைய பலம் நீங்க ஒப்பிட முடியாதுல்ல.
இப்ப நீங்க சொன்ன அதிமுக திமுகவுக்கு மாற்றாக பாஜக நிக்குதுன்றது கள ஆய்வு செஞ்சு நீங்க சொல்றதா அது?
அதுல உண்மைதானே. இன்னைக்கு மூணாவது பெரிய கட்சி அதான் நிக்க போகுது.
சரி, அந்த கணக்கு மட்டும் சொல்லுங்க. 30 அப்படின்னா இந்த பக்கம் ஒதுக்கிடுவோம். எஞ்சி இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற 39 இடங்களை
அதான் சொல்ல வரேன், எந்த பக்கம் ஒதுக்கிடும் அதான் சொல்ல வரேன். இந்த மும்முனை போட்டியில வரும்போது இப்போ வந்து தேனியில, திருச்சியில, திருநெல்வேலியில, கோயம்புத்தூர்ல, தர்மபுரியில, வேலூர்ல, ராமநாதபுரத்துல, இப்படி நான் எண்ணிக்கை எவ்வளவு சொன்னீங்க ஞாபகம் இல்லை, இப்படி ஒரு 10-12 இடங்கள்ல மும்முனை போட்டி வலுவா இருக்கு. அப்ப இந்த மும்முனை போட்டியில நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, இந்த 10 தொகுதியிலையுமே திமுகவும் ஜெயிக்கலாம். 32 சொன்னது 40 மாறிடலாம். இந்த 10லயுமே பாஜக ஜெயிக்கலாம், நீங்க அதிர்ச்சி அடையாதீங்க, பாஜக ஜெயிச்சிடலாம். இந்த 10லயுமே அதிமுகவும் ஜெயிச்சிடலாம். ஏன்னா இந்த மும்முனை போட்டி வலுவா இருக்கக்கூடிய இடங்கள்ல இவர் 30 அவர் 30ன்னா நான் 60 எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் 31 எடுத்தா போதும்.
அவ்வளவு நெருக்கமான போட்டி இருக்கு,
அப்ப இந்த 1 யார் வருவான்னு சொல்ல முடியாதுன்னு நான் சொல்றேன். அதனால தான் நான் வந்து எங்களுடைய கருத்து கணிப்புல போட்டதுலயே இத்தனை சீட் வந்து உத்தரவாதம். இதுல வந்து நான் அதிமுகவுக்கு அந்த வாய்ப்பை சேர்த்தே கொடுக்குறேன். நான் வந்து அதிமுக வந்து பிஜேபி அலையன்ஸ்ல போயிருச்சு, நீங்க பூரா தோத்தீங்கப்பா அப்படின்னு நான் சொல்ல. பாஜக அதிமுக திமுகவே 40 சீட் வியக்க மாட்டேன்னு சொல்லுவேன். 2014 மாதிரியோ 2004 மாதிரியோ வந்துட்டா கூட நான் வியக்க மாட்டேன்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த மும்முனை போட்டியில வந்து ஒரு ஓட்டு ஒரு தெரு ஒரு எங்கனாலும் மாறலாம். மதுரையில வந்து நன்மாறன் அவர்கள் 14 ஓட்டுல சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். 14 ஓட்டுல. நீங்க என்ன சொல்றீங்க, 2 வீடு மாத்தி போட்டிருந்தா எம்எல்ஏ வேற.
அவ்வளவு நெருக்கமான ஒரு போட்டி இருக்கு.
ஆமா, அதான் மும்முனை போட்டி ஒரு 10 தொகுதியில் 2 முனை போட்டி கிளியரா இருக்கக்கூடிய இடங்கள்ல நீ திருவள்ளூர்ல வச்சுக்கோங்க, நீ யார் ஜெயிப்பான்னு நான் சொல்லவே மாட்டேன். நீங்க அது தெரிஞ்சு போச்சு முடிவுன்ற. மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை அதெல்லாம் முடிஞ்சு போச்சுன்ற. காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர் இங்கெல்லாம் நிக்கல நான், புரியுங்களா?
எல்லாமே திமுக.
அப்ப எங்க வந்து இதுல இந்த 32ல சேர்த்தி எங்க வந்து கிளியரா 2 முனை போட்டி மட்டும் இருக்குதோ அங்க அட்வான்டேஜ் வந்து டிஎம்கே. எங்க மும்முனை போட்டி இருக்குதோ அந்த அட்வான்டேஜ் எங்கனாலும் போகலாம், 3 பக்கம் போயிடலாம்ன்ற.
பார்க்கலாம். 4ஆம் தேதி ஜூன் மாதம் நமக்கு கண்டிப்பா தெரிஞ்சிடும். நீங்க சொன்ன மாதிரி கள ஆய்வு செய்து சொன்ன அந்த தகவல்களின் அடிப்படையில் நிறைய விஷயங்கள் நேரம் ஒதுக்கி எங்களுக்காக நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றி.